Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான cleaning tips தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பாத்ரூம் இருக்கிற பைப்பெல்லாம் உப்பு தண்ணி படுறதுனால நிறையாவே கரை பிடிச்சிருக்குங்க, உப்பு கரை. அதை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ஒரே ஒரு பொருள் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். இந்த கெச்சப் தாங்க. ஆல்ரெடி துருலாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதே போல் தாங்க பைப் மேலே ஃபுல்லாக அந்த கெச்சப் வந்து போட்டு விட்டுட்டு சும்மா லைட்டாக இந்த பக்கம் தேய்ச்சி விட்டுருங்க. எல்லா பக்கம் படுற மாதிரி அப்படியே அப்ளை பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா அப்படி பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து மேலே ஃபுல்லாக லைட்டாக போட்டு விட்டு ஃபுல்லாக தேய்ச்சி விடுறேன். இதுக்கு வந்து ஒரு 2 ரூபா பாக்கெட்டே போதுங்க. துரு இருக்கிறதா இருந்தாலும் சரி, உப்பு கரையாக இருந்தாலும் சரிங்க, ஈஸியாக எல்லாமே கரை போயிடுதுங்க. டைல்ஸில் ஆனால் வந்து உப்பு கரை போகிறது கிடையாது. மற்றபடி இந்த மாதிரி சிங்க் பைப்பில் சில்வர் பொருள் எல்லாத்தையுமே வந்து கரை எல்லாமே ஈஸியாக போயிடுது. இல்லை உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஊற வைக்காமல் கூட ஒரு 2 தடவையாக வந்து தேய்ச்சிக்குங்க. ஒரு தடவை தேய்ச்சி கழுவி விட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை கூட நல்லா தேய்ச்சிக்குங்க. நான் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் தேய்ச்சி காமிக்கிறேன். எவ்வளோ உப்பு கரை இருந்தாலும் சரிங்க, அப்படியே பளிச்சுன்னு சுத்தமாயிரும். நல்லா அழுத்தி தேய்க்கணுங்க, லைட்டெல்லாம் தேய்க்கக்கூடாது. ஏன்னா உப்பு கரைங்கிறதுனால கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கும் போது தான் போகும் கரையெல்லாம். அந்த சின்ன சின்ன கேப்பில் எல்லா பக்கமே நல்லா அழுத்தி தேய்ச்சிருங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து கழுவிட்டு காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகுதுன்னு. பைப் வந்து புதுசில் மாட்டும் போது எந்த ஒரு பளபளப்பாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்குங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சோப்பு இதை விட உப்பு கரை வந்து பளிச்சுன்னு போகுதுங்க. அதே போல் ஏதாவது பைப் வந்து துரு பிடிச்சிருந்தாலுமே இந்த கெச்சப் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அப்படியே பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் பைப் எப்படி இருந்துச்சுன்னு காமிச்சிருந்தேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க, அப்படி நல்லா ஒயிட் கலரில் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருச்சு. தண்ணி ஓட்டாமல் ரொம்ப ஒரு வலுவழுப்பாக இருக்குதுன்னா மட்டும் இன்னொரு தடவை சோப்பு தொட்டு கூட ஒரு தடவை தேய்ச்சி விட்டுக்குங்க. ஏன்னா கொஞ்சம் வந்து அந்த கெச்சப் போட்டிருக்கிறதுனால வலுவழுப்பாக இருக்குங்க. அதுக்கு லாஸ்ட்டாக வந்து சோப்பு போட்டு தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் வந்து நல்லாயிருக்கும், தண்ணி வந்து ஒட்டாமல் இருக்கும். உங்களுக்கு இப்போ பார்க்கும்போதே தெரியுங்க, அவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சுங்க. பைப் அப்படியே புதுசு மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிசல்ட் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.